வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். பழனி. ஆமா, அந்த பழனி மலைய சுத்தி ஒரு பெரிய ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இது ஒரு புனிதமான தீர்க்க தரிசனம். ஒரு பழங்கால ஆன்மீக நூல் தான் இத நமக்கு வெளிப்படுத்துது. வாங்க, அது என்னன்னு ஆழமா பார்க்கலாம். முதல்லயே இந்த விஷயத்தோட மைய புள்ளிக்கு வந்துடுவோம். அது என்னன்னா, முருகனின் முழுமையான தரிசனம். ஆமா, இது ஏதோ சும்மா கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர்ற மாதிரி இல்ல. இது ஒரு முழுமையான, ஒரு கம்ப்ளீட்டான தெய்வீக அனுபவத்துக்கான ஒரு அழைப்பு. இந்த ஒரு வரிதான் நாம தேட போற அந்த பெரிய ரகசியத்தோட திறவுகோல்னே சொல்லலாம். சரி, இந்த முழுமையான தரிசனம் அப்படிங்கிற வாக்குறுதி இது எல்லா நேரத்திலையும் எல்லாருக்கும் கிடைச்சிடுமா? இல்ல. ரொம்ப குறிப்பா ஒரு ஸ்பெசிஃபிக்கான நேரத்துல, ஒரு ஸ்பெசிஃபிக்கான இடத்துல மட்டும்தான் இது சாத்தியம்னா அந்த நூல் சொல்லுது. அது எப்போ, எங்கே? வாங்க, அதை தான் இப்ப பார்க்க போறோம். அப்போ இந்த தகவல் எல்லாம் எங்கிருந்து கிடைச்சது? இது ஏதோ கற்பனையா? இல்லவே இல்ல. இது மகா முனிவரான அகத்தியரோட ஜீவநாடியிலிருந்து வந்த செய்தி. ஜீவநாடினா என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல? அதாவது மகாமுனிவர்கள் அவங்களோட ஞான திருஷ்டியில எதிர்காலத்துல நடக்க போறத ஓலைச்சுவடிகள்ல எழுதி வச்சிருப்பாங்க. அப்போ பாருங்க, இதுக்கு எவ்ளோ பெரிய வரலாற்று முக்கியத்துவமும் ஆன்மீக பலமும் இருக்கும்னு. ஓகே, இப்ப நாம அந்த தீர்க்க தரிசனத்தோட ரெண்டு முக்கியமான விஷயங்களுக்குள்ள போகலாம். ஒன்னு எப்போ, இன்னொன்னு எங்கே. இந்த தெய்வீக நிகழ்வு நடக்க போற அந்த நேரமும் சரி, அந்த இடமும் சரி, ரொம்ப ரொம்ப துல்லியமா அந்த நாடியில சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாருங்களேன், இந்த ஒப்பீடு எவ்ளோ அழகா விளக்குதுன்னு. நாம மத்த எந்த நாள்ல பழனிக்கு போனாலும் அது ஒரு அருமையான தனிப்பட்ட ஆன்மீக பயணம்தான், நமக்கு ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆனா அதே பழனிக்கு தை மாசத்துல போனா அது வெறும் ஒரு பயணம் இல்ல, அது ஒரு தெய்வீக சங்கமம். அங்க ஏதோ பெருசா நடக்கப் போகுது. அந்த முழுமையான தரிசனம்ங்கிற வாக்குறுதி அந்த நேரத்துல தான் நிறைவேறும்னு சொல்லப்படுது. சரி, இது வெறும் முருகனுக்கும் பக்தர்களுக்கும் இடையில நடக்கிற விஷயம் மட்டும்தானா? இல்ல. இந்த தீர்க்க தரிசனத்துக்குள்ள இன்னும் ஆழமான ஒரு அடுக்கு இருக்கு. வாங்க, இப்ப அந்த அடுத்த கட்ட ரகசியத்தை பார்க்கலாம். இதுல நாம நினைக்கிறத விட இன்னும் மேலான ஒண்ணு நடக்கப் போகுது. அப்படி என்ன விஷயம் அந்த நிகழ்வை இன்னும் ஆழமா, இன்னும் சக்தி வாய்ந்ததா மாத்துது? யோசிச்சிங்களா? இந்த ஒரு கேள்விதான் நம்மள அந்த தீர்க்க தரிசனத்தோட உச்சக்கட்ட ரகசியத்துக்கே கூட்டிட்டு போக போகுது. இதுதான் இதுலயே ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அந்த ஜீவநாடி என்ன சொல்லுது தெரியுமா? ரொம்ப நேரடியா, அனைத்து சித்தர்களும் தை மாதத்தில் பழனிக்கு வருகை தருவார்கள். ஒரு நிமிஷம், இத கேட்டு யோசிச்சு பாருங்க. ஏதோ ஒரு சித்தர், ரெண்டு சித்தர் இல்ல, அனைத்து சித்தர்களும். இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரே நேரத்துல ஒரே இடத்துல கூடுறாங்கன்னா அது எவ்ளோ பெரிய ஒரு தெய்வீக நிகழ்வா இருக்கும்.
சித்தர்கள்னா யாருன்னு நமக்கு தெரியும். அவங்க ஞானத்துல உச்சம் தொட்டவங்க, மிகப்பெரிய ஆன்மீக சக்திகளை அடைஞ்ச மகான்கள். அப்படிப்பட்டவங்க எல்லாரும் ஒன்னா சேர்றாங்கன்னா அந்த இடத்தோட ஒட்டுமொத்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி, அந்த ஆற்றல் எந்த அளவுக்கு இருக்கும்னு நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது.
ஆமா, இதுல அந்த அனைவருங்கிற வார்த்தை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஏதோ சில பேர் வர்றதில்ல, இது ஒரு முழுமையான சங்கமம். இதனால அந்த இடத்தோட ஆன்மீக சக்தி பல நூறு மடங்கு அதிகமாகி ரொம்ப ரொம்ப அபூர்வமான யுனீக்கான ஒரு சூழலை உருவாக்குது.
சரி, இவ்ளோ பெரிய ஆற்றல், இத்தனை சித்தர்கள் எல்லாரும் ஒரே இடத்துல குவியும் போது என்ன நடக்கும்? அதோட விளைவு என்னவா இருக்கும்? வாங்க, அத பத்தி அந்த நூல் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
அந்த நாடியோட வரி இதுதான். பழனி தன்னில் தை மாதம் தன்னில் பல சூக்ஷ்மங்கள் காணப்படும். அட, சூக்ஷ்மங்களா? அப்படின்னா என்ன? அது நம்மளோட சாதாரண ஐம்புலன்களுக்கும் அறிவுக்கும் எட்டாத ரொம்ப ஆழமான ஆன்மீக ரகசியங்கள், உண்மைகள், அனுபவங்கள். அதத்தான் சூக்ஷ்மங்கள்னு சொல்றாங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இந்த சூட்ச்மங்கள்ங்கிறது ஒரு உயர்ந்த ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீக்வன்சி மாதிரி. நீங்க சரியான நேரத்துல சரியான இடத்துல இருந்தா அந்த ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் ஆகலாம். அப்படி டியூன் ஆனா ஆழமான ஞானம் கிடைக்கும். இதுவரைக்கும் புரியாத பல விஷயங்கள் புரிய ஆரம்பிக்கும். கண்ணுக்கு தெரியாத அந்த தெய்வீக சக்தியோட பிரசன்னத்தை நம்மால நேரடியா உணர முடியும்.
ஓகே, இப்ப நம்ம பார்த்த இந்த தகவல்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். இந்த பழங்கால தீர்க்க தரிசனம் இன்னைக்கு ஆன்மீக பாதையில போற நமக்கு என்ன சொல்ல வருது? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி.
அந்த நூல் சொல்றத ஆன்மீக தேடல்ல இருக்கிற ஒருத்தரோட பயணமா ஒரு 4 படிகள்ல நாம சுருக்கமா சொல்லலாம். ஸ்டெப் 1, அந்த நேரத்தை உணர்றது, அதாவது புனிதமான தை மாதம். ஸ்டெப் 2, அந்த இடத்த மதிக்கிறது, புனித தலமான பழனி. ஸ்டெப் 3, அந்த பிரசன்னத்துக்கு நம்மள நாம தயார்படுத்திக்கிறது, அதாவது முருகனோடையும் சித்தர்களோடையும் இருக்கிற அந்த ஆற்றலை உணர திறந்த மனசோட இருக்கிறது. கடைசி ஸ்டெப், அந்த சூக்ஷ்மத்தை தேடுறது, அந்த கண்ணுக்கு தெரியாத தெய்வீக ரகசியங்களை தேடி போறது. இதுதான் அந்த பாதை.
இறுதியா நம்ம எல்லாருக்கும் முன்னாடி ஒரு ஆழமான கேள்வி நிக்குது. ஒரு புனித நூல் ஆன்மீகத்துக்கான ஒரு பெரிய கதவு திறக்க போற ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நமக்கு கை காட்டுது. ஆனா அந்த கதவுக்குள்ள நுழைய நம்ம தயாரா இருக்கோமா? அப்படி தயாரா இருக்கிறதுனா உண்மையில அதுக்கு என்ன அர்த்தம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.